ஸ்டைல் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். மதியானம் சாப்பாடு முடிச்சாச்சா? இப்போ வந்து ஒரு கஸ்டமர் அவசரமாக ஒரு மிக்சர் கொண்டாந்துருக்காங்க. அவங்க ஏதோ மசாலா அரைச்சிக்கிட்டே இருந்தாங்களாம், கெட்டு போச்சு, நின்று போச்சு, ஓட மாட்டுது, எனக்கு உடனே செஞ்சு தாங்கன்னு. நான் சொன்னேன், இவர் வெளியே மார்க்கெட் போயிருக்காரு, இவர் வரக்கு லேட் ஆகும், இல்லை நீங்கள் எப்படியாவது பார்த்தாங்கன்னு. எனக்கு மிக்சரில் மோஸ்ட்லி எல்லா வேலையும் தெரியும், என்ன ஏதுன்னு அதுவும் நான் கண்டுபிடிச்சிருவேன். அதனால் கஸ்டமர் வச்சுட்டு போயிருக்காங்க, என்ன கடைக்கு போயிருக்கா, வந்து செக் பண்ணி பார்க்கலாம், இது என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் பிடிக்கும். சரிவா? இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கல பாருங்க, உங்க பிடிக்கும் சொல்லி தான் உங்களை லைக்கும் சப்போர்ட்டும் ச சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். சரிங்களா? நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் பண்ணுற வேலை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வயரை வந்து நான் கனெக்ட் பண்ணுறேன். இது ஓட மாட்டுது. இப்போ அதனால் நம்ம இதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன ஏது பிரச்சனைன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸ்டாண்ட் ஒன்று இல்லை, பின்னாடி மொபைல் தானாக தொப்பு தொப்புன்னு விழுது. ஆமாம், இப்போ நான் இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்திருக்கேன். இது டூ இன் ஒன். இது பாருங்க, இந்த பக்கமும் இந்த பக்கமும் கனெக்ட் பண்ணலாம். காய் ஆய் கஸ்டமர் வந்துட்டாங்க.
उद्या सकाळी
இவங்க வந்துட்டாங்க. ஒரு கேஸ் द्या माझ्याकडे द्या. पाईप लावायच्या काय?
हो का यो यो.
हां, तुम्ही या उद्या सकाळी या. हां, मी आता ठेवते. हां, त्याच्या बाहेर गेले ना.
सकाळी सात वाजता या.
काल स एक the दहा वाजता नंतर कधी पण या. ஒரு கஸ்டமரு இந்த கேஸ்க்கு பைப் மாற்றணுமா, அதனால் வந்து இதில் ரெண்டு டைப் குவாலிட்டி இருக்குது. சிலவங்க வந்து விலை குறைஞ்சது கேட்பாங்க, சிலவங்க விலை கூடுதல் கேட்பாங்க. இது கேஸ் வேலைலாம் எனக்கு பெருசாக எதுவும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையை தான் சொல்லுவேன். மிக்சரில் எல்லா mixer, jar, chutney jar, mixer mixie எல்லாம் செஞ்சிருவேன். இதை போய் இப்படி இங்கே வச்சிருவோம். இவர் வந்த பின்னாக்கா அண்ணாச்சி பார்த்துருவாரு. இந்த ஸ்க்ரூ வந்து இந்த பக்கம் ஸ்டார், இந்த பக்கம் வந்து இப்படி இருக்குது. எனக்கு வந்து இந்த பக்கத்தில் வேணும், அதனால இதை இப்படி குத்திக்கலாம். சரிங்களா? இடையில பாட்டி வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கண்டினியூட்டாக வீடியோ பார்க்கலாம், நீங்கள் வாங்க. இப்போ மிக்சரை கவுத்தி போட்டு ஸ்க்ரூ ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து இந்த வயர் பிரச்சனை நம்ம இப்போ கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்ததில் வயர் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. இந்த வயர் இப்படி ஓகே இருந்தது, பிரேக் இருந்ததுன்னா எங்களுக்கு இந்த லைட்டில் தெரியும். இப்போ வந்து வயர் வந்து பிரேக் ஆகிருக்கு. இது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி கழட்டி எடுத்தாச்சு. தெரியுதுங்களா? இப்போ இதில் இன்னொரு சின்ன பிரச்சனை ஆகிட்டுனா, கஸ்டமர் கடைக்கு போயிருக்காங்க. நான் அவங்கள்ட்ட செலவு சொல்லலை. சிலவங்க வந்து செஞ்சு வச்சுட்டு பின்ன பிறகு இது கூடுதல் பைசா கொடுக்க கொடுக்கறதுக்கு வந்து மக்கர் பண்ணுவாங்க. அதனால் நான் எப்பவும் எந்த பொருள் என் கையிட்ட வாங்கினாலும் இவ்வளோ செலவாகும்னு சொல்லி வாங்குவேன். சிலவங்க செயின்னு சொல்லி நல்லா கஸ்டமரும் இருக்காங்க, டக்குன்னு கொடுத்துருவாங்க. சில கஸ்டமர் வந்து ஐம்பது குறை, நூறு குறை, பத்து குறை, நம்ம வர்றதே பத்து இருபது ரூபா தான் லாபம், அதுலேயும் நம்ம குறைச்சிட்டு செய்ய முடியாது பார்த்தீங்களா? அதனால் இதை இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதை எடுத்து நம்ம அப்படியே வச்சிருவோம். கஸ்டமர் வந்துடுவாங்க. அவங்க எப்போ வராங்கன்னு தெரில.
அது வரைக்கும் என்னால் வீடியோ வந்து ரன் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஏன்னா வேறு வேலையும் எனக்கு இருக்குது. பின்ன அதுக்கப்புறம் கஸ்டமர் வயர் போட சொன்னால் வயரை போட்டுடலாம், இல்லைன்னா கஸ்டமர் ரொம்ப செலவை சொல்லலாம். ஆனால் மோஸ்ட்லி எனக்கு இந்த மோட்ரு வேலை எல்லாமே தெரியும். இது சுவிட்சு, இது கிளிப்பு, இது இந்த ரெண்டு வயர் வந்து நமக்கு சிபியில் கனெக்ட் ஆகும். சிபினா எது பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் சிபி. ஒரு மனுஷனுக்கு எப்படி கிட்னி வேலை செய்யுமோ, இது வந்து மோட்டரை வந்து வம்பாக்காமல் பார்த்துக்கும். கனெக்ட் அப்படின்னா மோட்ரு ப்ரெஷர் வரும்போது இதை வந்து தாங்கிக்கும். இப்போ லோடு கூடுதல் போட்டீங்க, கரண்ட்டு கூடி குறைச்சின்னா இது வந்து சப்போர்ட் வந்து தாங்கி. இது பேர் நாங்கள் சி இது பேர் சிபி தான். இப்போ சிபி ஓகே. இப்போ இந்த வயர் இந்த வயர் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணணும். அதனால நம்ம இப்போ கஸ்டமருக்காக வெயிட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ இது அடுத்து இப்போ நான் இதை இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இந்த வீடியோ இதோட முடிக்க போகிறேன். எனக்கு மற்ற நிறைய வேலை இருக்குது, இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. இது நான் செய்கிறேன்னா செய்யலைன்னா பார்ட் டூ வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் ரிப்பேர் வீடியோ பார்த்து எனக்கு ஆதரவு தந்த உறவுக்கு thank you very so much. அது மாதிரி நீங்களாம் என்னென்ன வேலை பார்க்குறேன்னு சொல்லுங்கள். சச்சா, பை, லவ் you. இந்த vlog எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாய். நெக்ஸ்ட் நல்ல ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.